எல்லாமே அங்க காலி ஆயிடுதா என்னன்னு தெரியல. ஹாய் கைஸ்,
நானும் மம்மியும் மேட்சிங் மேட்சிங். நீங்க பாருங்க.
சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்க இங்க வந்துட்டோம். ஒரு வழியா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாச்சு.
நாங்க இப்ப சாப்பிட்டு இருக்கோம்.
இந்த பாப்பாலாம் நல்லா சூப்பரா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. குதிக்கவே ஆரம்பிச்சுட்டான். ஐயா அப்படி திரும்ப சீனுங்க ஆரம்பிச்சுட்டான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் போக போகிறோம். நாளைக்கு வந்து கல்யாணத்துக்கு போவோமா போக மாட்டோமான்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு கன்ஃபார்மாக போகிறோம். பாட்டினா கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ தின்னு இப்போ கிளம்பிட்டேன். என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எப்படி இருக்கேன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அழகாக இருக்கேன். நான் ஜாலியாக இருக்க போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரிசப்ஷன்னா.
ரிசப்ஷன்.
அதில் சாக்லேட்டு, ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க, பஞ்சு மிட்டாய் கொடுப்பாங்க, அப்புறம் என்ன தருவாங்க, பாப்கார்ன் கூட தருவாங்க. மொத்தமாக 3 தருவாங்க. நான் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன். இப்போ மம்மி என்ன பண்ணுறாங்க நீங்களே பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ரிசப்ஷனுக்கு நாங்கெல்லாம் ரெடி ஆயிட்டோம். தம்பி மட்டும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஜட்டி மட்டும் போட்டு அப்படியே கூட்டு போக வேண்டியதான். தம்பி ரெடி ஆயிட்டாரு. யாருக்கு மேரேஜ்னா எங்க ஊர்ல ஒரு தம்பிக்கு மேரேஜ். அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோமே. டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ரொம்ப தூரம் இல்ல, பக்கத்துலதான் மண்டபமே. அதனால வந்து நாங்க கொஞ்சம் ரிலாக்ஸா கிளம்புறோம். இல்லைன்னா அவசர அவசரமா கிளம்ப வேண்டியதா இருக்கும். இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்தாரு, இப்பதான் கொஞ்சம் சமாதானமா இருக்கிறாரு. பாக்கத பாருங்க, வீடியோ இருக்கிறத பாத்துட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வேணுங்களாம். அங்க போயிட்டு அங்க போனாதான் தெரியும். நாங்க போறதுக்குள்ள எல்லாமே அங்க காலி ஆயிடுதா என்னன்னு தெரியல. நாங்க எப்பவுமே function முடியிற டைமுக்கு தான் அங்க போவோமே. முன்னாடியே நாங்க எப்பயுமே போகவே மாட்டோம். இது மண்டபம் பக்கத்துலயே இருக்கவே இன்னைக்கு கொஞ்சம் சோறு கிடைக்கும்னு நினைக்கிறோம் போனா. அதுவும் இங்க கிளம்புறத பொறுத்து தான் இருக்கு. அவ்வளவுதான், ரெடி ஆயிட்டோம், கிளம்ப வேண்டியதுதான். இவர் பாருங்க, இந்த புட்டுக்குட்டி பாருங்க, இவ்வளோ நேரம் அழுதுட்டு இப்ப பாருங்களேன் வீடியோ எடுக்கிறது எப்படி பாத்துட்டு இருக்கான் பாருங்க. ஹாய் சொல்லுவா. Hi hi guys, hi hi சொல்லுங்க.
ஹாய் குட்டி.
டடாய் டடாய் டடாய். தம்பிக்கு பாத்தீங்கன்னா 2 நாளா ஜுரம் அடிச்சுது.
ஐயோ
தடுப்பூசி போட்டிருந்தாங்களா, ஒரே ஃபீவர். 2 நாளா எங்களை வச்சு செஞ்சுட்டான். நைட்டும் தூங்கல, பகல்லையும் தூங்கல, முழிச்சுட்டு அழுதுட்டு அவனால காலே அசைக்க முடியல போல இருக்கு. ரொம்ப அழுதுகிட்டேவே இருந்தான். இன்னைக்குதான் கொஞ்சம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கானே, கொஞ்சம் அழாம இருக்கிறான். இவ்வளவு நேரம் தூங்கி எந்திரிச்சான். இதுக்கப்புறம் தான் தெரியும் திரும்பவும் அழுவ ஸ்டார்ட் பண்றானா என்னன்னு. ஃபீவர் இப்ப விட்டுருச்சு. 2 நாள் இருந்துச்சு, நல்லா அடிச்சுது.
இன்னைக்கு விட்டுருச்சு, இன்னைக்கு எதுவும் தெரியல அந்த அளவுக்கு. போயிட்டு வர வரைக்கும் தம்பி கொஞ்சம் அழாம இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுவான்னு தெரியல. ஓகேங்க, கிளம்ப வேண்டியதான். அங்கே போயிட்டு மண்டபத்தில் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
நானும் மம்மியும் மேட்சிங் மேட்சிங் நீங்க பாருங்க.
நாங்கள் சும்மா ஏதாச்சுமா போட்டோம். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்ஸும் மேட்ச் ஆயிடுச்சு. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலரில் இல்லை, இருக்குதான் நினைக்கிறேன். நான் தான் கவனிக்கலைங்களே. இருக்கு ஒன்று பிங்க் கலர்ல, ஆனால் போடல. இதை எடுத்து போட்டேன் நான். சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கான்னு.
நானும் மம்மியும் மேட்சிங் மேட்சிங். ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா.
அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்க்கலாம்
வாங்க.
மண்டபத்துக்கு வந்தால் எல்லாம் தெரிஞ்சவங்களாம் வருவாங்க, வீடியோலாம் எடுக்கலான்னு பார்த்தா இங்கே ஒரே பாட்டு சத்தம், ஒன்றுமே எடுக்க முடியலைங்க. கடைசியில் நல்லா பாட்டு நல்லா பயங்கர சவுண்டாக இருந்துச்சுங்களா, யாருமே பேசுறது எடுக்கவே முடியல. தம்பி நல்லா இந்த லைட்டிங்கெல்லாம் கலர் கலராக எரியதெல்லாம் பார்த்தோன்னே நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்து நல்லா சிரித்து குதிச்சிட்டே இருந்தான் அந்த பாட்டு சவுண்டுக்கும் அந்த லைட்டு வெளிச்சத்துக்கும். குதிச்சு குதிச்சு அவர் நல்லா டயர்ட் ஆகிட்டார். அவருக்கு தூக்கமே வந்துருச்சு. இப்போ பாருங்க, அப்படியே டல்லாக உட்காந்துட்டு இருக்கான். தூங்கிட்டான் அங்கவே கொஞ்ச நேரம் அவன். அம்மாவும் வந்துட்டாங்க. அம்மா இவ்வளோ நேரம் எங்கே இருந்தாங்கன்னா இங்கே தான் இருந்தாங்க. சாப்பிட்றதுக்காக போயிருந்தாங்க. எல்லோரும் ஒரே டைமில் போனால் தம்பி வச்சுட்டு சாப்பிட முடியாது இல்லைங்களா, அதனால் வந்து ஃபஸ்ட்டு அம்மாவை அனுப்பி வச்சோம். அங்கே பார்த்தீங்கன்னா பந்தி ஃபுல்லாகிடுச்சுங்களா, அதனால் வந்துட்டாங்க அவங்களுமே. நாங்களும் அப்படியே ஸ்டேஜுக்கு போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு விஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அடுத்தது என்ன, எதுக்கு போகணுமோ அந்த வேலையை தான் பார்க்கணும். என்ன வேலை? சாப்பிட்ற வேலை தான். பாப்பா வீட்டிலேருந்து கிளம்புறப்பவே எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டே கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஐஸ்கிரீம் வந்து அங்கே கிடைக்கலன்னா நீங்கள் எனக்கு கடையில் தான் வாங்கி தரணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போயிட்டு 2 வாட்டி வந்துட்டோம். பந்தி ஃபுல்லாக இருந்துச்சுங்களா, சரி ஐஸ்கிரீம் மட்டுமாவது வாங்கி தரலாம் சொல்லிட்டு வாங்கி தந்து கூப்பிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட போகிறப்போ ஐஸ்கிரீமே ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு.
நாங்க இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஃபைனலாக சாப்பிட வந்தாச்சு. எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை முடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலான்னு வரப்போ இந்த பாப்பாலாம் நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பாப்பாவையும் போயிட்டு ஆடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு இல்லை இல்லை நான்லாம் ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு அவள் போவே இல்லை. ஆனால் சூப்பராக ஆடினாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் நேரம் ஆடினாங்களாம். அதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. இவங்களாம் ஆடி முடித்த பிறகு தான் நாங்கள் அங்கே போனோங்களே.
டான்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. போயிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம் நாங்க. ரிசப்ஷன் நல்லா ஜாலியா முடிஞ்சுது. தம்பி பாத்தீங்கன்னா நல்லா ஜாலியா இருந்தான். அந்த லைட்டிங்லாம் பார்த்த உடனே பாத்தீங்கன்னா அவன் நல்லா குதிக்கவே ஆரம்பிச்சுட்டான். வெளியவே இருந்தா அவருக்கு நல்லா ஜாலியா இருக்கும் போல இருக்கு. வீட்டுல தூக்கிட்டு வந்து போட்ட உடனே ஒய்யா அப்படி திரும்ப சீனுங்க ஆரம்பிச்சுட்டான். இப்ப படுத்துட்டு இருக்காரு, இன்னும் தூங்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோல
பாய்.